போதையின் பிடியில் தமிழகமா என்று சமூக செயற்பாட்டாளர்கள் கவலையுடன் சிந்திக்கின்றனர். மது குடிப்பதையே தவறானது, அருவருக்க தகுந்தது என்ற நிலையில் ஒரு காலத்தில் தமிழ் சமூகம் மது குடிப்பவர்களை தள்ளியே வைத்திருந்தது. அன்று எங்காவது பெரும் வசதி படைத்தவர்கள் சிலர் எப்போதாவது நண்பர்களுடன் சேர்ந்து குடிப்பதை வழக்கமாக கொண்டிருந்தனர். அவர்களின் உயர்மட்ட அளவிலான குடிப்பழக்கம் சமூகத்தில் பெரிய பேசுபொருளாக இருந்தது இல்லை. கிராமங்களில், சிறு நகரங்களில் குடிப்பவர்கள் பேசு பொருளானார்கள். அவர்கள் சமூகத்தால் வெறுப்போடு பார்க்கப்பட்டார்கள். அவர்களை சமூகம் ஒதுங்கி நின்றே பார்த்தது. சில நேரங்களில் எள்ளி நகையாடியது. முப்பது ஆண்டுகளுக்கு முந்தைய தமிழ் சமூகத்தினுடைய நிலை இதுதான். ஆனால் தமிழ்நாட்டில் மாறி மாறி வந்த திராவிட கட்சிகளின் மது விற்பனை கொள்கை தமிழ்நாட்டையே மது பிரியர்களின் மாநிலமாக மாற்றிவிட்டதுதான் கொடுமை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் கலைஞர் கருணாநிதி மதுவிலக்கு கொள்கையை தளர்த்தி தமிழ்நாட்டு வீதிகளில் மது விற்பனையை தொடங்கி வைத்தார். அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் ஆட்சிக்கு வந்த எம்ஜிஆர் தொடக்கத்தில் மது விலக்கில் உறுதியாக இருந்தவர். பிறகு தளர்த்தி கொண்டு அவரும் தன் பங்குக்கு மது விற்பனையை ஊக்கப்படுத்தினார். இன்னும் சொல்லப்போனால் மது கொள்முதல் செய்வதற்காகவும் மொத்த விற்பனைக்காகவும் அரசு நிறுவனமாகவே டாஸ்மாக்கை அவர்தான் உருவாக்கினார். அன்று அவருக்கும் சாராய சாம்ராஜ்யங்களின் அதிபதியாக இருந்த ராமசாமி உடையாருக்கும் இருந்த நட்பு எவ்வளவு வலுவானது என்பதை தமிழகம் நன்கறியும். குடிக்காத பாத்திரங்களையே தன் திரைப்படத்தில் தேர்வு செய்து நடித்த எம்ஜிஆரே தமிழர்களை குடிக்கும் பழக்கத்திற்கு ஆளாக்க துணையாக நின்றது சோகத்திலும் பெரும் சோகம். அதன் பிறகு கலைஞர் கருணாநிதி மது விற்பனையின் தீவிரத்தை அதிகப்படுத்தினார். ஜெயலலிதா காலத்தில் இரண்டாயிரத்தி மூணில் அந்நிய மதுபான விற்பனையை தனியார் இடத்தில் இருந்ததை டாஸ்மாக்கு கொண்டு வந்து சில்லறை விற்பனையை நேரடியாக அரசே செய்ய ஆரம்பித்ததில் தமிழர்கள் முற்றிலுமாக மது அரக்கன்படியில் சிக்கினார்கள். அதன்பின் அங்கிங்கே எனாதபடி ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட டாஸ்மாக் சில்லறை விற்பனை நிலையங்களை சாதாரண குக்கிராமம் முதல் பெருநகரம் வரை ஒரு தீவிர தன்மையோடு தமிழக அரசு தொடங்கியது. விளைவாக உழைக்கும் எளிய கிராமத்து மக்கள், இளைஞர்கள் குடிப்பழக்கத்திற்கு ஆளாகி தங்களின் குடும்பத்தை வறுமை சூழலுக்கு தள்ளி நாசப்படுத்தினார்கள். இன்று பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் என்று குடிபோதைக்கு ஆளாகி வரும் செய்திகள் தமிழ் சமூகத்தை நேசிக்கின்ற ஒவ்வொருவரையும் பதைபதைக்க செய்கிறது. மது குடியோரோடு மட்டும் இருக்கவில்லை, இன்றைக்கு போதைப் பொருள் சாதாரணமாக பள்ளி கல்லூரி மாணவர்கள் கையில் கிடைக்கிறது என்கின்ற செய்தி நம் நெஞ்சை நொறுக்குகிறது. காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுத்து இந்த போதைப் பொருள் புழக்கத்தை மட்டுப்படுத்தவில்லை. திமுக அரசு தேவையான தீவிர தன்மையை இதை கட்டுப்படுத்துவதில் ஏன் காட்டவில்லை என்ற கேள்வி எழுகிறது. அதுவும் போதைப் பொருள் கடத்தலில் விற்பனையில் தீவிரத்தோடு செயல்பட்ட jaffer sadiq போன்றவர்களை திமுக எப்படி கட்சிக்குள்ளேயே அனுமதித்தது என்கின்ற கேள்வி தமிழக அரசியலில் தீவிரமாக கேட்கப்படக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. உண்மையில் தமிழர்களை எண்ணினால் பரிதாபமாக இருக்கிறது. காக்க வேண்டிய காவல்துறையும் ஆளுகின்ற கட்சியும் போதைப் பொருளை கட்டுப்படுத்துவதில் ஏன் இன்னும் தீவிர தன்மையை காட்டவில்லை? போதைப் பொருளை மட்டுப்படுத்தவில்லை என்றால் தமிழ் சமூகம் முற்றிலுமாக அழிந்துவிடும். எழுச்சி மிகுந்த இளைஞர்கள் பால்பட்டு போய்விடுவார்கள். எங்கே திமுக அரசு இப்பொழுதாவது விழித்துக் கொள்ளுமா என்று பார்ப்போம். இன்று பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் என்று குடிபோதைக்கு ஆளாகி வரும் செய்திகள் தமிழ் சமூகத்தை நேசிக்கின்ற ஒவ்வொருவரையும் பதைபதைக்க செய்கிறது. மது குடியரோடு மட்டும் நிற்கவில்லை. இன்றைக்கு போதைப் பொருள் சாதாரணமாக பள்ளி கல்லூரி மாணவர்களில் கிடைக்கிறது என்கின்ற செய்தி நம் நெஞ்சை நொறுக்குகிறது. காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுத்து இந்த போதைப் பொருள் புழக்கத்தை மட்டுப்படுத்தவில்லை. திமுக அரசு தேவையான தீவிர தன்மையை இதை கட்டுப்படுத்துவதில்லை, ஏன் காட்டவில்லை என்ற கேள்வி இன்று எழுகிறது. அதுவும் போதைப் பொருள் கடத்தலில் விற்பனையில் தீவிரத்தோடு செயல்பட்ட jaffer sadiq போன்றவர்களை திமுக எப்படி கட்சிக்குள்ளேயே அனுமதித்தது என்கின்ற கேள்வி தமிழக அரசியலில் தீவிரமாக கேட்கப்படக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. உண்மையில் தமிழர்களை எண்ணினால் பரிதாபமாக இருக்கிறது. காக்க வேண்டிய காவல்துறையும் ஆளுகின்ற கட்சியும் போதைப் பொருளை கட்டுப்படுத்துவதில் ஏன் இன்னும் தீவிர தன்மையை காட்டவில்லை? போதைப் பொருளை மட்டுப்படுத்தவில்லை என்றால் தமிழ் சமூகம் முற்றிலுமாக அழிந்துவிடும். எழுச்சி மிகுந்த இளைஞர்கள் பால்பட்டு போய்விடுவார்கள். எங்கே திமுக அரசு இப்பொழுதாவது விழித்துக் கொள்ளுமா என்று பார்ப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாம் அதிகம் நேசிக்கும் நம் தமிழ்நாட்டில் நேர்மை தீ பரவ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.